நெறியாளர் ஒன்று கேட்குறாரு, இந்த மாதிரி சிஎம் எலெக்ஷன் தனியாக ஒன்று வச்சா இவர் எம்எல்ஏ இல்லாமல் ஜெயிச்சிருவாரு, அப்போ அவர் சர்வாதிகாரியாக மாறிடுவார், அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அதுக்கு ஒரு பதில்.
பட் ஆக்சுவலா நடக்கிறது இங்க சர்வாதிகார ஆட்சி மாதிரி தானே இருக்கு. ஆக்சுவலா நடக்கிறது இங்க சர்வாதிகார ஆட்சி மாதிரி தானே இருக்கு. அரசு
இப்போ சர்வாதிகாரம்னா எதை வச்சு சொல்கிறாருன்னா, அவருக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, கேளுங்களேன், அப்படியே பதறி போடுவீங்க. சர்வாதிகாரம்னா அதுதான், அந்த நிகழ்ச்சி வச்சு தான் இவர் சர்வாதிகாரன்றார். தமிழ்நாட்டில் சர்வாதிகாரம்.
என்னோட மாமனார் அங்க ஊர்ல ரெண்டு போலீஸ் ஆபீசர் அனுப்பிச்சு விசாரிச்சிருக்காங்க.
ஓ!
இது மிரட்டுற துணியில இருந்தது.
மாமனாரை விசாரிச்சாங்களா? ஐயோ, சர்வாதிகாரமாச்சு அது. மாமனாரை யாராவது விசாரிக்கலாமா? அதுதான் சர்வாதிகாரம். என்ன விசாரிக்கிறது மாமனாரையா? என்ன சர்வாதிகாரம்? என்னன்னு விசாரிச்சாங்க?
யார் இவரு? அவங்க நல்லா தெரியும் எனக்கு வந்து எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, மிரட்டும் துணியில அவங்க கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
இதை எப்படி கேட்பீங்க? இது என்னன்னு சொல்லுவீங்க? இது மட்டும் இது எனக்கு பர்சனலா நடந்தது.
ம்.
எல்லாம் சர்வாதிகாரத்தோட உச்சம். யார் இவர், என்ன பண்றாரு?